நம் பாரத தேசம் சுதந்திரம் பெற்ற அந்த உன்னதமான தருணத்தை அனுபவிக்கும் வாய்ப்பு நம் தலைமுறைக்கு கிட்டவில்லை. ஆனால் அதற்கு ஈடான ஒரு சுதந்திர உணர்வை அனுபவிக்கும் தருணம் நமக்கு கிடைத்துள்ளது. அதுதான் அயோத்தி ராமர் கோவில். ஒரு தமிழனுக்கு முருகப்பெருமான் எவ்வளவு நெருக்கமோ அதனைப் போலவே ஒரு இந்தியனுக்கு ராமரும் அவ்வளவு நெருக்கம். ராமர் கோவிலின் சரித்திரம் வெறும் 300 ஆண்டுகள் பழமையானதல்ல, அது யுகங்கள் கடந்த வரலாற்றைக் கொண்டது. ரிக்வேதத்திலும் அதர்வண வேதத்திலும் அயோத்தியாவை பற்றிய குறிப்புகள் உள்ளன. அதர்வண வேதம் அயோத்தியாவை தேவர்களின் நகரம் என்று குறிப்பிடுகிறது. அப்பேற்பட்ட அயோத்திக்கும் நம் தமிழகத்திற்கும் நெருங்கிய தொடர்புண்டு. எப்படியென்றால் ஸ்ரீராமனின் குலதெய்வம்தான் நம் திருச்சி ஸ்ரீரங்கநாதர். அதாவது ஸ்ரீராமனின் 67 குல முன்னோர்களால் வணங்கப்பட்டவர் நம் ரங்கநாதர். மகாவிஷ்ணு ஸ்ரீராமனாக இந்த மண்ணுலகுக்கு வரும் முன்னரே தனது வடிவங்களில் மிக முக்கியமான வடிவமான சயன வடிவத்தை இட்சுவாகு வம்சத்தினருக்கு, அதாவது ராமனின் முன்னோர்களுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே வழங்கியுள்ளார். அந்த விக்கிரகத்தைத்தான் ராமரும் அயோத்தியில் வைத்து தன் குலதெய்வமாக போற்றி வழிபட்டார் என்கிறது ராமாயணம். இந்த விக்கிரகம் இக்ஷ்வாகு குலத்திற்கு எப்படி கிடைத்ததென்றால், திருமாலை வேண்டி பிரம்மா தவமிருந்து இந்த ரங்கநாதர் விக்கிரகத்தை பெற்று பிறகு சூரியனாலும் தேவர்களாலும் சத்தியலோகத்தில் ஆராதிக்கப்பட்டு வந்தவர் இந்த ரங்கநாதர். பிறகு பிரம்மாவின் மகன் மரீசி, மரீசியின் மகன் கஷ்யபர், கஷ்யபரின் மகன் விவஸ்வான் ஆகியோரும் ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டு வந்தனர். இது ஏன் அயோத்தி ராமரின் மூல அச்சாவதாரம் என்று போற்றப்படுவதும் நம் ஸ்ரீ ரங்கநாதரின் திருவடிவம்தான். சரி, இவர் எப்படி நம் தமிழகத்திற்கு வந்தார் என்றால், ஸ்ரீராமர் ராவண சம்ஹாரம் முடித்த பிறகு வெற்றிக்கு உதவிய எல்லோருக்கும் அயோத்தியில் பரிசளித்தார். அப்போது விபீஷண முறை வந்தது. அயோத்தியில் இருக்கும் ஸ்ரீராமரால் இந்த பரதகண்டமே உயர்வு கொள்ளப் போகிறது. அதேபோல இந்த தர்மாத்மா இலங்கையிலும் எழுந்தருளினால் அங்கு சுபிட்சமும் தர்மமும் ஓங்குமே என்று எண்ணி ஸ்ரீராமரை வணங்கினார். அதை புரிந்து கொண்ட ராமர், நான் வேறல்ல, என் மூல அர்ச்சாவதாரமான இந்த ஸ்ரீரங்கநாதர் வேறல்ல என்று கூறி ஆசீர்வதித்து தன் குலதெய்வமான அந்த மூர்த்தத்தை விபீஷணனுக்கு பரிசளித்தார். அதை விபீஷணன் இலங்கைக்கு எடுத்துச் செல்லும் வழியில் தர்மவர்மா எனும் சோழ மன்னனின் வேண்டுகோளுக்கு இணங்க மூர்த்தத்தை காவிரி நதிக்கரையில் வைத்து இலங்கையை நோக்கி அருள் தரும் முகமாக பிரதிஷ்டை செய்ததாக ரங்க மகாத்மியம் கூறுகிறது. திருமாலின் முதல் திருவிக்கிரகம் என்றும் ஸ்ரீராமரின் குலதெய்வம் என்று போற்றப்படும் ரங்கநாதரை பிரம்மா பல கோடி ஆண்டுகள் தவமிருந்து பெற்றார் என்கிறது புராணம். ஆனால் விபீஷணரோ தன் அன்பால் அதனை க்ஷண நேரத்தில் பரிசாக பெற்றார். இதுவே ராமனின் கருணைக்கு எடுத்துக்காட்டு. இப்படி உருவானதுதான் விலை மதிப்பற்ற பொக்கிசமான நம் திருச்சி ஸ்ரீரங்கநாதர்.
ராமர் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது உருவானதுதான் ராமாயண இதிகாசம். அப்படியிருக்க ராமர் பிறந்து ஆட்சி புரிந்த ராமரின் ஜென்ம பூமியான அயோத்தியில் அவருக்கு கோவில் இல்லாமலா இருந்திருக்கும்? ஆம், இருந்தது. அதுதான் ஸ்ரீராமரின் பிறப்பை போற்றிய குழந்தை ராமர் கோவிலான ராம்லல்லா கோவில். இந்த கோவிலை உருவாக்கியவர் இச்வாகு குலத்தோன்றலான ஹரிச்சந்தன் என்றும், இல்லை ராமரின் மகன் குஷன் என்றும் சில புராண செய்திகள் உள்ளன. ஸ்ரீராமர் காலத்தில் 16 பேரரசுகளும் பின்னர் மகாபாரதம் நடந்த காலகட்டத்தில் 18 பேரரசுகளும் நம் பாரத தேசத்தில் இருந்தன. தசரதன், பரதன், ஸ்ரீராமர் காலத்தில் அயோத்தியாவை கோசல ராஜ்யத்தின் தலைநகரம் என்றே அழைத்தனர். துளசிதாசரும் அவ்வாறே தனது ராமசரிதமானஸ் நூலிலும் குறிப்பிடுகிறார். சீதாதேவியின் தந்தை ஜனகராண்ட மதிலை நகரம் அயோத்தியில் இருந்து சுமார் 522 கிலோமீட்டர் தொலைவில் இன்றைய நேபாள நாட்டில் உள்ளது. விஸ்வாமித்திரர் ஆசிரமம் இன்றைய வாரணாசிக்கு அருகில் இருந்தது. அங்கிருந்தே ஸ்ரீராமர் சீதையின் சுயம்பரத்திற்கு முதலில் சென்றதாக அறிகிறோம். இச்வாகு வம்ச ராஜ்யத்தின் முடிவிற்கு பின்னர் குரு வம்சத்தினர் அரியணை ஏற்றினர். அஸ்தினாபுரம் அவர்களின் தலைநகரானது. இப்படி பல பேரரசுகளை தலைமையிடமாக விளங்கிய நகரம் அயோத்தியா. பின்னர் கிபி 1520களில் பாபர் இந்தியா மீது போர் தொடுத்து முகலாய சாம்ராஜ்யத்தை நிறுவினார். தரவுகளின்படி பாபர் மசூதி 1528 அயோத்தியில் முதல் முகலாய பேரரசர் பாபரின் தளபதியான மீர் பாக்கியால் கட்டப்பட்டுள்ளது. பாபரால் கட்டப்பட்டது. எனவேதான் இதற்கு பாபர் மசூதி என்று பெயர். இந்த பாபர் மசூதி கட்டப்பட்டுள்ள இடத்தில்தான் ராமரின் மகன் உருவாக்கிய ராம்லல்லா கோவில் இருந்ததாகவும் அதை இடித்தே பாபர் மசூதி கட்டப்பட்டது என்பதே இந்துக்களின் வாதமாக இருந்துள்ளது. இதன் பின்னர் 1800களில் முகலாயர்களின் சாம்ராஜ்யம் அழிக்கப்பட்டு பிரிட்டிஷ் அரியணை ஏறியது. இந்த இடைப்பட்ட காலத்திலும் ராமர் கோவிலை மீட்பதற்கு அந்த பகுதியை ஆண்ட குறுநில மன்னர்கள் பலர் முகலாயர்களோடு போரிட்டு உயிரிழந்துள்ளார்கள். இதில் முக்கியமானவர்கள் சூரிய வம்சத்தினர். இவர்கள் செய்திருக்கும் தியாகத்தை கடைசியில் பார்க்கலாம். பின்னர் 1853 நவாப் வாஹித் அலி ஷாவின் ஆட்சியின் போது நிர்மோகிஸ் என்ற இந்து பிரிவினர் பாபர் மசூதி ராமர் கோவிலை இடித்துத்தான் கட்டப்பட்டுள்ளது என்று கூறி அங்கே வழிபாடுகள் செய்ய முற்பட்ட போது பிரச்சனை அன்று துவங்கியது. அதன்பின் தொடர்ச்சியாக போராட்டங்கள், வழக்குகள், பேரணிகள், பாத யாத்திரைகள், உயிர் தியாகங்கள் என எத்தனை எத்தனையோ சிக்கல்களை சந்தித்து இறுதியாக தொல்பொருள் ஆராய்ச்சியின் உதவியோடு பாபர் மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோவில் ஏற்கனவே இருந்துள்ளது என்று கண்டுபிடிக்கப்பட்டு அங்கிருந்து ராமர், சீதா, ஹனுமான் சிலைகள் ஆதாரமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு 2019 அயோத்தியில் ராமர் கோவில் கட்டலாம் என்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியது. இந்த உணர்வு போராட்டத்தில் பங்கேற்ற நிர்மோகி சாக்ரா, விஸ்வ இந்து பரிஷத், பிஜேபியின் முன்னாள் தலைவர் LK Advani, இந்நாள் பிஜேபி தலைவர்கள், மடங்கள் என அனைவருக்கும் இத்தருணத்தில் நாம் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பிறகு 5/8/2020 அன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் அயோத்தியில் ராமர் கோவிலுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது.
ராமர் கோவிலுக்காக தியாகம் செய்தவர்களை பற்றி முன்னரே பார்த்தோம். அதில் மிக முக்கியமானவர்கள் சூரிய வம்சத்தினர். அயோத்தியைச் சுற்றியுள்ள 15 கிராமங்களில் வசிக்கும் 1,50,000 சூரிய வம்ச சத்திரியர்கள் 500 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக செருப்பு மற்றும் தலைப்பாகை அணிய உள்ளனர். அவர்கள் அந்நிய மத மன்னராட்சியில் ராமஜென்ம பூமி ஆலயம் இடிக்கப்பட்ட போது அதை காப்பாற்ற வீரமாக போரிட்டவர்கள். இருந்தாலும் கோவில் இடிக்கப்பட்டது. அதனால் மிகவும் மனம் வருந்தி அவர்கள் மீண்டும் இதே இடத்தில் ராமர் கோவில் கட்டப்படும் வரை நாங்கள் தலைப்பாகை அணிய மாட்டோம், காலணிகள் அணிய மாட்டோம், குடையை பயன்படுத்த மாட்டோம் என்று சபதம் செய்தனர். தங்கள் முன்னோர்கள் போட்ட சபதத்தை மீறாமல் 5 நூற்றாண்டுகளாக அவர்கள் கல்யாணம் போன்ற விசேஷங்களில் கூட செருப்பு, தலைப்பாகை, குடை பயன்படுத்தாமல் வாழ்ந்து காட்டினர். இப்போது அனைத்து கிராமங்களிலும் உள்ள சூரிய வம்சத்தினர் ஜனவரி 22ஆம் தேதி அணிந்து கொள்வதற்காக தலைப்பாகையும் செருப்பும் தயாரிக்கப்பட்டு கிராமம் கிராமமாக வழங்கப்பட்டு வருகிறது. இப்படி அயோத்தி ராமரின் வரலாற்றை சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு கட்டப்படும் கோவில் அகிலமே போற்றும்படி இருக்க வேண்டாமா? ஆம், அப்படித்தான் அயோத்தி ராமர் கோவில் உருவாக்கி கொண்டிருக்கிறது. வாஸ்து சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம் மற்றும் இன்றைய நவீன அறிவியலின் துணையோடு மிக பிரம்மாண்டமாய் எழுந்து நிற்கிறது அயோத்தி ராமர் கோவில். அகமதாபாத்தைச் சேர்ந்த சோம்புரா குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள்தான் அயோத்தி ராமர் கோவிலை வடிவமைத்துள்ளார்கள். இவர்கள் உலகில் 300க்கும் மேற்பட்ட கோவிலை வடிவமைத்தவர்கள். தில்லியில் இருக்கும் அக்ஷர்தாம் கோவில் கூட இவர்கள் வடிவமைத்ததுதான். ராமர் கோவிலின் அமைப்பு நாகர் பாரம்பரிய முறையில் கட்டப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசம் சிஸ்மலாஜிக்கல் சைட் எனப்படும் பூகம்பங்கள் ஏற்பட சாத்தியக்கூறுகள் உள்ள நிலம் என்பதால் கோவிலின் அஸ்திவாரம் 12 மீட்டர் ஆழத்துக்கு தோண்டப்பட்டு அதில் பாறை மணல்கள் பரப்பப்பட்டுள்ளன. இந்த மணல் சிறிது காலத்தில் பாறை போல் ஆகிவிடும். இது பூகம்பம் போன்ற இயற்கை சீற்றத்திலிருந்தும் கோவிலை காக்கும். ஒரு சில கோவில்களில் வருடத்தில் குறிப்பிட்ட சில நாட்களில் மூலவரின் திருமேனியில் சூரிய கதிர்கள் படும்படி நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதனைப் போலவே அயோத்தி ராமர் கோவிலிலும் ராமநவமி அன்று சூரிய கதிர்கள் ராமனின் திருமேனியில் படும்படி இன்றைய நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோயிலுக்கு மொத்தம் 3 சிலைகள் வடிக்கப்பட்டுள்ளது. அதில் ஒன்று வெள்ளை பளிங்கி கற்களிலும் மற்ற இரண்டும் கருநிறங்களில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரபல சிற்பக் கலைஞர்கள் கணேஷருண் யோகராஜ் மற்றும் சத்யநாராயண பாண்டே இந்த விக்கிரகங்களை தயார் செய்துள்ளனர். 3 விக்கிரகங்களும் சுமார் 4 அடி உயரமானவை. கீழ்ப்புறம் உள்ள மேடையும் சேர்த்து சுமார் 7 அடி உயரத்தில் ராமர் காட்சி தருவார். சுமார் 25 அடி தூரத்தில் இருந்தே பக்தர்கள் ராமரை தரிசிக்கலாம். இந்த 3 விக்கிரகத்தில் ஒன்று ஜனவரி 22ஆம் தேதியன்று பிராண பிரதிஷ்டை செய்யும் நேரத்தில் கருவறையில் நிறுவப்படும். மற்றவை கோயில் வளாகத்தில் வைக்கப்படவுள்ளன. கோயிலுக்கு மொத்தம் 4 கதவுகள். மூலவர், லக்ஷ்மணன், சீதா பிராட்டி, அனுமான் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களின் கருவறை கதவுகளை செதுக்கியவர்கள் நமது மாமல்லபுரத்து சிற்பிகள் என்பது நம் தமிழகத்துக்கே பெருமை. தூத்துக்குடி மாவட்டம் ஏரலில் இருந்து கோயிலுக்கு 650 கிலோ எடை கொண்ட வெண்கல மணி அனுப்பப்பட்டுள்ளது. கும்பாபிஷேகத்திற்கு தேவைப்படும் 12 ஆலய மணிகளும் 36 பிடிமணிகளும் நாமக்கல்லில் தயார் செய்து அனுப்பப்பட்டன.
ராமாயணத்தின் முக்கிய பகுதி இலங்கையில் நடந்தது. சீதா எலியா என்ற இடமே அன்றைய அசோகவனம். அந்த இடத்திலிருந்து இலங்கையும் ராமர் கட்டுமானத்திற்காக கற்களை வழங்கியுள்ளது. அகிலம் போற்றும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள அயோத்தி ராமர் கோவில் இந்து மதத்தின் பெருமையை என்றென்றைக்கும் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் என்பது நிச்சயம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.